வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் நேற்று ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. மொத்தம் 3 ஃபேஸாக அங்கே எலெக்ஷன் நடக்குது. மொத்தம் 90 தொகுதிகள் ஜம்மு காஷ்மீரில் வந்து இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் 24 தொகுதிகளுக்கு எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் தெரியுமா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு? 61.1% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இது கடந்த 7 முறை நடந்த சட்டமன்ற தேர்தலை விட, லாஸ்ட் 7 வாட்டி நடந்திருக்கும் தெரியுமா சட்டமன்ற தேர்தல், அதை விட கூடுதல் வாக்குப்பதிவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. 61% அப்படிங்கிறது ஹியூஜுங்க ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஜம்மு காஷ்மீர்லாம் ஓட்டு போடவே மக்கள் வர பயப்படுவாங்க. ஏன்னா ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடந்துரும், தீவிரவாத குழுக்கள் இந்த வாக்கு சாவடி மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓட்டே போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு 61% வாக்குகள் பதிவாயிருக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல அப்படிங்கிறது ஹியூஜ். இதுக்கு டெஃபினட்டாக மத்திய அரசாங்கத்துக்கு முழு கிரெடிட்டை வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். ஆர்டிகிள் 370 இருக்கு பார்த்தீங்களா, அதை தூக்கி குப்பை தொட்டியில் வீசினதுக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீரில் அமைதி வந்து திரும்பி இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால வந்து சொல்ல முடியும். இப்போ பாஜக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. என்னன்னா, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்றாரு? பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, எங்களுடைய குறிக்கோள் ஒன்று தான், காஷ்மீரில் ஆர்டிகிள் 370 ரீஸ்டோர் பண்ணணும், இதுதான் எங்கள் ரெண்டு பேருடைய விருப்பமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மீடியாவில் வந்து ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானு ஆர்டிகிள் 370 ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியா நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய எண்ணம். காஷ்மீர் எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால காஷ்மீரில் அமைதி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவங்க அப்படி சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எதுக்காக ஆர்டிகிள் 370 ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு எதுக்காக வந்து நினைக்கிறாங்க? மறுபடியும் காஷ்மீரில் இருந்த பிரச்சனைகள் திரும்பியும் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. இப்போ காஷ்மீரில் சட்டமன்ற தேர்தலுக்கான செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படின்னா 25ஆம் தேதி வந்து நடக்க போகுது. September 25 second phase election. Third phase election October 1 அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓட்டு எண்ணிக்கை அக்டோபர் 8. ஓகே, வாக்குகள் எப்போ என்னப்படுதுன்னா அக்டோபர் 8 வந்து என்னப்படுது. மும்முனை போட்டி ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் மும்முனை போட்டி நடந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் 1.